ப்ராப்பர் Chennai க்குள்ளே இருக்கு. ஸோ கோயம்பேட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் நீங்கள் இந்த சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம். டெஃபினட்டாக உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு நல்ல ப்ரைஸ் நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓ
இமீடியட்டாக வீடு கட்டணுனாலும் இந்த சைட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை நீங்கள் வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணணுன்னாலும் இதை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம்.
C M D A and RERA approved project. டெஃபினட்டாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாகவே நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கலாம். ரோட் கனெக்டிவிட்டி நல்ல வாஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிக்கலாம்.
ஓ.
North facing, south facing, east ஃபேசிங்லலாம் Plots வந்து நமக்கு இப்போ அவைலபிள் இருக்குது.
ம். ஓ இல்ல.
தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்லேயே இங்கே தண்ணி அவைலபிலிட்டி இருக்குது.
ஓ super.
எப்போவுமே வந்து இங்கே தண்ணி ப்ராப்ளமே இருக்காது. இந்த Side வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர்டு எல்லா பேங்க்லேயும் வந்துட்டு ப்ரீ அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட் இது.
Okay.
ஸோ லேக்குன்றது பெரிய Advantage உங்களுக்கு.
Okay. Okay.
நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் லேக் இருக்குது.
Okay.
Solid compound வச்சு டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
முப்பது அடி ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
Chennai யில் மெயின் சிட்டியான திருவேற்காட்டில் வந்து ஒரு பிளாட் வாங்குறீங்க, ஒரு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், உடனே வீடு கட்டணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிளாட் வந்து சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா மெயின் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோ ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு வந்து சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கங்க சார். சார் நம்ம பேர் அதே மாதிரி பிளாட் நேம் சொல்லிடுங்க.
வணக்கம், சொல்லுங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் தினேஷ்குமார் ஃப்ரம் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ். இன்னைக்கு இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடில் இருக்கு.
ஓ ஓகேங்க சார்.
திருவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
ஸோ தெரியாதவங்களுக்கு நான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
திருவேற்காடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் Chennai க்குள்ளே இருக்கு. ஸோ கோயம்பேட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் நீங்கள் இந்த சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம்.
ஓகே.
அதே மாதிரி பூந்தமல்லியிலேருந்து வந்தீங்கனாலும் இந்த சைட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம்.
ம். ம்.
பிட்வீன் Chennai டு பூந்தமல்லி போகும்போது உங்களுக்கு வந்து வானகரம் தாண்டின உடனே திருவேற்காடு ஆர்ச் வரும்.
ஓ ஓகே.
ஸோ அது உள்ளே வந்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது கோயிலுக்கு போகிற அந்த ரோட்லேருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்மளோட சைட் இருக்குது.
ஓ ஓகேங்க சார். ம். ஓகேங்க சார்.
ஸோ அந்த ஆர்ச்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கோயில் தாண்டினதுக்கப்புறம் ராமாலயா கல்யாண மண்டபம் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு உள்ளே வரும். அது உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்ரீதேவி நகர் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது அது உள்ளே வந்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டரில் நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே. ஓகேங்க சார்.
நம்ம சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபி நகர் எக்ஸ்டென்ஷன். இது வந்து ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்.
ஓகேங்க சார். சார் இப்போ இங்கே மொத்தமாக எத்தனை பிளாட்டுங்க சார் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது?
இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பிளாட் நம்ம போட்டிருந்தோம்.
ஓகே.
இப்போ கரண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பத்து பிளாட் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓ ஓகே.
ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் Plots கிட்ட நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம்.
ஓகே.
இது இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளே, அதாவது நம்ம டெவலப் பண்ண சைட்டுக்குள்ளரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வீடு வந்து ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு வீடு அதில் வந்து வீடு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்க எல்லாருமே ஆக்குப்பை பண்ணிட்டாங்க.
ஓ ஓ ஓகே. எல்லாம் குடி வந்துட்டாங்க.
ஸோ அதனால இப்போ நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டணுன்னாலும் இந்த சைட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம். ஓகே.
இல்லை நீங்கள் வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணணுன்னாலும் இதை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம். ஓகே.
ஏன்னா ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து Chennai சரௌண்டிங்ஸில் தான் வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
ப்ராப்பர் Chennai க்குள்ளே யாரும் லே அவுட் போட்டு இந்த மாதிரி கொடுக்குறது இல்லை.
ரெண்டாவது கிடைக்கிறது இல்லை.
ஆமாம், கிடைக்கிறதும் கிடையாது.
ஆ.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் Chennai திருவேற்காடுக்குள்ளே சைட் டெவலப் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை நீங்கள் Chennai யில் வந்து ரெண்டலில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து கூடுவாஞ்சேரி இல்லைனா வந்து பூந்தமல்லி, ஆவடி அங்கெல்லாம் போகாமல் நீங்கள் Chennai சரௌண்டிங்ஸ்லேயே நீங்கள் வந்து இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட இந்த சைட் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம். ம். ஓகே. ஓகேங்க சார். இப்போ நம்ம பிளாட்டில் வந்து ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு போயிட்டு?
இது நம்ம ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five thousand two hundred rupees நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதுலேயும் வந்து இப்போ நம்ம நெகோசியேஷன்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, அதுவுமே பண்ணுவீங்க.
ஆமாம், மினிமம் நெகோசியேஷன்ஸ் இருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ வந்து Land வாங்கிடுவாங்க. ஆனால் சப்போஸ் வந்து எனக்கு வீடு கட்டணும், அதுக்கு வந்து உங்களால் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியும்னு கேட்டால் உங்களால் பண்ண முடியுமா?
டெஃபினட்டாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம சைட்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓ அது
இது இல்லாமல் நீங்கள் இப்போ நம்மக்கிட்ட Land வாங்கிட்டு எங்ககிட்ட நீங்களே தான் நீங்கள் டேரெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால நீங்களே பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே. ஓ ஓகே.
இப்போ மற்ற பில்டர்ஸ் வந்து Chennai க்குள்ளே பண்ணுறவங்க எல்லாரும் ப்ரிஃபரபிள் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்ககிட்டே Land வாங்கணும், அவங்க தான் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தருவாங்க.
ம். அவங்களே அவங்களே பண்ண.
அந்த கண்டிஷன்ஸில் தான் பண்ணுவாங்க.
ஆமாம்.
நமக்கு அந்த கண்டிஷன்ஸ்லாம் எதுவும் கிடையாது.
ஓகேங்க சார்.
ஸோ நம்மக்கிட்ட Land வாங்குறாங்க அப்படின்னா அவங்க டைரெக்டாக அவங்களோட ப்ரிஃபர்டு பில்டர்ஸ் வச்சு அவங்களும் நீங்கள் கட்டிக்கிறதுனால கட்டிக்கலாம்.
ம்.
இல்லை எங்ககிட்ட நீங்கள் கொடுத்தாலும் நாங்களும் வந்து குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட கொட்டேஷன்ஸ் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகேங்க சார்.
மற்ற எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாகவே நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க சார். இப்போ வந்து மினிமம் வந்து ஸ்கொயர் ஃபீட்னா எவ்வளோ பை பண்ணணும்?
இப்போ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம six hundred square feet five forty square ஃபீட்லலாம் Plot இருந்தது.
okay. ஓகே.
இப்போ அதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
ஓ ஓகே.
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஆயிரத்தி ஐம்பது சதுரடியிலேருந்து நம்மக்கிட்ட பிளாட் இருக்குது.
ஓகே.
ஒரு முப்பதுக்கு முப்பத்தஞ்சுன்ற வீதம் உங்களுக்கு north facing, south facing, east ஃபேஸிங்லலாம் Plots வந்து நமக்கு இப்போ அவைலபிள் இருக்குது.
ம். ஓ ஓகேங்க சார்.
ஆமாம்,
சார் அப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா?
ஸோ இது இஎம்ஐனா பேங்க் சப்போர்ட்டோட நம்ம பண்ணிக்கலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர்டு எல்லா பேங்க்லேயும் வந்துட்டு ப்ரீ அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட் இது.
ஓகே. ஓ ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பேங்க் லோன் வந்து தாராளமாக பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம்.
Even H D F C, I C I C I, Axis bank எல்லா பேங்க்லேயும் நமக்கு வந்து ஃபினான்ஷியல் பண்ணுறவங்களும் சரி, நான் ஃபினான்ஷியல்லையும் நமக்கு வந்து ப்ரீ அப்ரூவல் வாங்கி வச்சிருக்கோம்.
ஓ. ம்.
அதனால எல்லா இதுலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால குறைச்சி பண்ணி தர முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகேங்க சார். இப்போ அதே மாதிரி வந்து உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படி, அதாவது லைட் ஆகட்டும், இல்லை ரோடு ஆகட்டும், இல்லை தண்ணி ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாமே கேட்பாங்க. அதுக்கு நம்மக்கிட்டலாம் என்ன மாதிரிலாம் இருக்குது இப்போ ரெடி?
சரி, நம்ம பேசிக்காக ஒரு லே அவுட் டெவலப்பர், நம்ம இந்த லே அவுட் டெவலப்மெண்ட் பண்ணுறதுல என்னென்ன ரெக்குயர் பேசிக் ரெக்குயர்மெண்ட் என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. எல்லாமே இருக்குது. ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் என்டையர் சைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து சாலிட் காம்பவுண்ட் வச்சு டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து கேட் இருப்பாங்க, செக்யூரிட்டி கேபின் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டில் மேஜராக இருக்கிற ஒரு eighty percent of the road வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஆ okay.
So thirty feet road இருக்கும். Apart from that twenty four feet road வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால ரோடு எல்லாமே நல்லா வைடனாக இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அண்ட் then இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டி வந்து த்ரீ ஃபேஸ் லைன் வந்து சைட்டுக்குள்ளே எல்லா இதுலையுமே நம்ம இபி ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே ஓகே சூப்பர்.
ஆமாம், இது இல்லாமல் நம்ம லே அவுட் போடும்போது ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணியிருந்தோம்.
ம்.
அந்த ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இபிலையுமே நீங்கள் அந்த போஸ்ட்டில் வந்து ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால் பேசிக்காக வந்து உங்களுக்கு என்னென்ன தேவை இது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியாச்சு.
ஓகேங்க சார்.
வாட்டர் பொறுத்த வரைக்கும் நம்மளோட சைட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து கவர்மெண்ட்டோட வாட்டர் கனெக்ஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இன்கேஸ் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீடு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ஷன்ஸ் வந்து அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஓகே.
ஸோ அது வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போர் வந்து திருவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா லேக் இருக்குது.
ஓ ஓகே ஓகே
ஸோ லேக்குன்றது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் லேக் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் இங்கே போர் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு அடியிலே தண்ணி வந்து வந்துடும்.
வெறும் முப்பத்தஞ்சு அடியில்.
வெறும் தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்லேயே இங்கே தண்ணி அவைலபிலிட்டி இருக்குது.
ஓ சூப்பர்.
எப்போவுமே வந்து இங்கே தண்ணி ப்ராப்ளமே இருக்காது.
ஓகே.
ஏன்னா வந்து பக்கத்தில் லேக் இருக்குது.
ஓ
ஸோ அதே நேரத்தில் லேக் இருக்கிறதுனால இங்கே தண்ணி தேங்குமான்றதும் அந்த டவுட்டும் இருக்க வேண்டியதில்லை.
இல்லை.
ஏன்னா நம்ம இப்போ இந்த எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம சைட்டில் வந்து தண்ணி நிற்காது.
ஓ ஓகே.
இன்ஃபேக்ட் மழை பெய்யும் போது கூட நமக்கு வந்து நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நடந்தது, நிறைய சேல் நடந்தது.
ம் ம்.
ஏன்னா சைட் வந்து பார்க்கும்போது எல்லாருமே பார்த்து தான் வாங்குறாங்க.
ஓ ஓகே
ஸோ அதனால் உங்களுக்கு தண்ணி வாட்டர் லாகிங் இஷ்யூ இருக்காது. அதே மாதிரி வாட்டர் ஸ்கேர் இதுவும் ப பஞ்சமும் இருக்காது.
ஓகே. ஆனால் இப்போ அதே மாதிரி வந்து இப்போ பக்கத்தில் வந்து ஒர்க்குக்கு போகிறவங்க, அதாவது படிக்க போகிறவங்க, அந்த மாதிரி ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு இந்த மாதிரி ஏதாவது நான் பக்கத்தில் இருக்குது?
ப்ரோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா ஸ்கூல்ஸும் நியர்பை தான்.
ஓ Chennai டவுனுக்குள்ளே இருக்கு, உள்ளே இருக்குது.
ஏன்னா இது வந்து ப்ராப்பர் Chennai க்குள்ளரே இருக்குது. நம்ம திருவேற்காடுக்குள்ளே மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்கூல் இருக்குது.
ஓ எல் எல்லாமே இருக்குது.
சிபிஎஸ்சி, இன்டர்நேஷ்னல் எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் வேலம்மாள் வந்து நாலு வேலம்மாள் சுற்றி நீங்கள் ஆக்சுவலாக இந்த சைட் வந்து நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் போய்க்கலாம். இது எங்கெங்கெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
அதாவது நீங்கள் லெஃப்ட்டு சைட்லேருந்து லெஃப்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பூந்தமல்லி பைபாஸ் போயிடும்.
ஆமாம்.
அந்த பூந்தமல்லி பைபாஸில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா கோயம்பேடு போயிடும். ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி போயிடும். அப்படியே சைட்டுக்கு ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயப்பந்தாங்கல் போயிடும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
ஸோ அதனால் உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல் மெட்ரோலேருந்து இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த சைடு நீங்கள் பூந்தமல்லியும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
லெஃப்ட் வந்து Chennai சிட்டிக்குள்ளே போகிறதுக்கும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படியே சைட்டுக்கு பேக் சைட் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோலடி ரோடு வழியாக நீங்கள் வந்து அப்படியே வந்து ஆவடி, வீராபுரம் அந்த ஆவடி இப்போ ரீச் பண்ணிக்கலாம்.
ஆ
அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு போயிட்டீங்கன்னா அம்பத்தூர், அயனம்பாக்கம் அந்த பக்கமும் போய்க்கலாம்.
ஆ. ஓகே.
அண்ட் then Ayanambakkam வழியாக நீங்கள் முகப்பேரும் அண்ணாநகர் முகப்பேரும் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே
ஸோ அதனால் இது எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு ரோட் கனெக்டிவிட்டி நல்ல வாஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
எல்லா இடத்துலும் நீங்கள் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர்.
அது ஒன்று. அண்ட் then வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் வந்து எல்லா ஸ்கூல் பஸ்ஸஸும் நம்ம சைட் என்ட்ரன்ஸ் அந்த seven hundred metres main road வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஸ்கூல் பஸ்ஸஸும் வந்துடும்.
ஓகே.
ஸோ அதனால் ப ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வானகர் வானகரம் போனீங்கன்னா அப்போலோ இருக்குது. அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு twenty four bar seven hospitals, பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வரைக்கும் இங்கே நிறைய இருக்குது.
ம். ஓ ஓகே. அதாவது செவன் ஹண்ட்ரட் மினிட்ஸ்லேயே வந்து மெயின் ரோடு இருக்கிறப்ப எல்லாமே வந்து சீக்கிரமாக கனெக்ட் ஆகும்.
ஆமாம் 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 எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் ஈஸி கனெக்டிவிட்டி இருக்கும்.
ஓகே ஓகே.
பஸ்ஸுமே அந்த செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் ரெகுலர் பஸ்ஸஸ் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
ஆமாம். அண்ட் மெயின் திங் இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடு வாங்கி ஒரு லே அவுட் நீங்கள் வந்து வாங்குறீங்க, லே அவுட்குள்ளார வந்து வீடு இருக்குமா, நமக்கு சப்போர்ட்டிவாக வந்து நெய்பர்ஸ் இருப்பாங்களா, இது எல்லாமே எல்லாரும் கன்சிடர் பண்ணி தான் வாங்குறாங்க.
ம். ஓகே
பட் நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வீடு இருக்கிறதுனால அதில் ஒரு அஞ்சாறு வீடு வந்து ஆல்ரெடி ஆக்குபை பண்ணதுனால சைட்டுக்குள்ளரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது.
ஓகே.
அதனால் நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி வந்தாலும் உங்கள் சப்போர்ட்டிவ் நேபர்ஸ் எல்லாருமே பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி இருக்காது.
ம். ஆ.
ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓ சார். ஆனால் இப்போ அதே மாதிரி வந்து நம்ம சைட்டுக்கு அப்ரூவல் வந்துட்டு என்னென்ன அப்ரூவல்லாம் இருக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா Chennai க்குள்ளே இருக்கிறதுனால சிஎம்டி அப்ரூவ்டு. பேசிக்காக சிஎம்டின்றது Chennai மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் ஆத்தரைஸ்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இது இல்லாமல் ரேரா அப்ரூவும் நம்ம பண்ணி ரேராவும் அப்ரூவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால C M D and RERA approved project.
ஓகேங்க சார். ம்.
ஸோ இது இதுதான் பேசிக்காக வந்து Chennai க்குள்ளே. நீங்கள் Chennai யை விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரேரா கேட்பாங்க.
ஓகே.
ஸோ இது வந்து உங்களுக்கு Chennai க்குள்ளே இருக்கிறதுனால C M D and RERA approved project.
ஓ ஓகேங்க சார். இப்போ வந்து இப்போ வந்து சைட் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி பண்ணணும், அதுக்காக என்னென்ன நீங்கள் பண்ணி தரீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைட் விசிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே.
இது இல்லாமல் வந்து இது Chennai க்குள்ளரே இருக்கிறதுனால தாராளமாக அவங்க ஓனாகவே வந்துடலாம். ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே ரீச் பண்ணிடலாம்.
ம். கண்டிப்பாக.
ஸோ அவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற காண்டாக்ட் நம்பர் என்னோட டைரக்ட் காண்டாக்ட் நம்பர் தான்.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாலோ இல்லை கால் பண்ணாலோ நான் இமீடியட்டாக வந்து அவங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவேன்.
ஓகே.
அது லொக்கேஷன் அவங்க அதிலே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, சரௌண்டிங்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க சைட்டுக்கு வரதுனாலும் வரலாம். இல்லை சைட் விசிட்ஸ் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சைட் விசிட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம். ம்.
On the door step provide பண்ணுறோம்.
ஓ.
ஸோ மண்டே டு சண்டே எப்போ வேணாலும் வரலாம், எனி டைம் வரலாம்.
எனி டைம் வேணால் வரலாம். ஓகே சார். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா உங்கள் சைடு இருந்து ஏதாவது ஆஃபர் பண்ணி தர முடியுமா?
டெஃபினட்டாக அவங்க சேனல் நேம் சொன்னாங்கன்னா ஆல்ரெடி நம்ம கம் கம்பேரிட்டிவ்லி சரௌண்டிங் ப்ரைஸை விட இப்போ ஆறாயிரரூவா இந்த இடத்துல போகுது.
ஆ.
நான் வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா தான் நான் சேல் பண்ணுறேன்.
இரநூறுவா சொன்னீங்க. ஆ ஓகே.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது என்னோட கம்பெனி டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கின கஸ்டமர்ஸ்க்கும் நல்லா தெரியும்.
ஓகே.
சேனல் எப்போவுமே நம்ம டெவலப் பண்ணும்போது நம்ம சொல்கிறதும் என்னென்னா எல்லா ஏரியா கம்பேர் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம ப்ரைஸ் மார்ஜின் கம்மியாக தான் விற்போன்றது தெரியும்.
ம் ம் ம். கம்மியாக தான் இருக்குது. ஓகே.
அதனால் ஆல்ரெடி நான் இந்த கம்பேரிட்டிவ்லி எல்லா சரௌண்டிங் ப்ரைஸோட நான் கம்மியாக தான் கொடுக்குறேன்.
ம்.
அந்த ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் நம்ம நெகோசியேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ டெஃபினட்டாக உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு நல்ல ப்ரைஸ் நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகேங்க சார்.
இது இல்லாமல் நம்ம ரெகுலராக சொல்கிற மாதிரி சிங்கிள் மதர்ஸ் இருக்காங்க, இல்லைனா ஃபஸ்ட் டைம் ப்ராப்பர்ட்டி பர்ச்சேசஸ் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுக்குறோம்.
ஆ. பர்ச்சேஸ் பண்ண. ஓ சூப்பர் சார்.
ஆமாம், ஸோ அது நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது நீங்கள் எப்போ வேணாலும் அந்த ஆஃபர் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட சொல்லிவிட்டு கேட்டு அவங்க இது பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே. அதே மாதிரி வந்து மறுபடியும் கேட்குறேன், நம்ம லொக்கேஷனுக்கு அதாவது சைட்டுக்கு வரணும் அப்படின்னா லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் எக்ஸாக்டாக சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு Chennai டு பூந்தமல்லி போகும்போது Thiruverkadu arch இருக்கும்.
Okay. Okay.
அம்மன் கோயில் போகிறதுக்கான ஆர்ச் இருக்கும்.
ஓகே.
அந்த ரைட்டை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸில் அம்மன் கோயில் வரும்.
ஓகே.
அந்த கோயில் தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ராமாலயா கல்யாண மண்டபம் இருக்கும்.
ஓகே.
ராமாலயா கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் திருவேங்கடம் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே போகும்.
Okay.
அது உள்ளே வந்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்மளோட சைட் இருக்குது.
ஓகே.
ஸோ இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ்லாம் தேவையில்லை.
ஓகே.
கஸ்டமர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட சைட்டு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் வந்து என்னோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர், அது வாட்ஸ்அப் நம்பரு.
ம்.
ஜஸ்ட்டு நீங்கள் திருவேற்காடு டீட்டெயில்ஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து உங்களுக்கு லொக்கேஷன், சைட்டோட ஃபோட்டோஸ், என்ன அவைலபிலிட்டி இருக்குது எல்லாத்தையுமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தே நீங்கள் சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஆ.
என்ன பிளாட் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சைட்டுக்கு வரலாம்.
ம். ஓகேண்ணா, ரொம்பவே சூப்பராக சொன்னீங்க. இப்போ வந்து Chennai யில் வந்து நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும் இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சாரோட காண்டாக்ட் நம்பர், அதே மாதிரி அட்ரஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை பை சொல்லுங்கண்ணா.
Thank you so much. Bye.